நீங்கள் துர்க்கையை கும்பிட கும்பிட உங்கள் கஷ்டங்கள் விலகும். வீட்டில் துர்க்கை அம்மன் பாடல்கள் போட்டு கேளுங்க, நல்லாயிருக்கும். பவானி கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் சூப்பராக இருக்குது. கும்பராசிக்கு இப்போ குரு பார்க்கார். சனியுடைய இது இருந்தாலும் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நல்லா இருப்பீங்க. இந்த பொண்ணு நல்லா இருக்கும். உங்கள் மனசுக்கு நிம்மதி வர்றதுக்கு வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் குரு மஞ்சள் வேட்டி கட்டியிருக்கும். விளக்கு போடுற இடத்துல மூணு நெய் விளக்கு போடுங்க வியாழக்கிழமை தோறும், நல்லா இருப்பீங்க. சிவாய நம சிவ லிங்காய நமவோ பவாய நம ப ருத்ராய நமவோ ஆத்மாய நம ஆத்மலிங்காய நமவோ நமவோ நமவோ. சிவாய நம சிவலிங்காய நம ஓம் பவாய நம பவ ருத்ராய நம ஓம் ஆத்மாய நம ஆத்ம லிங்காய நம ஓ நம ஓ நம ஓ. வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் லைக்கு போட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் இன்னும் உதவ முடியும். வாசலில் ஒரு அனுமார் படம் ஸ்டிக்கர்னால ஒட்டுங்க, ஒரு விநாயகர் படம் ஒட்டுங்க. அதுக்கு நீங்கள் ப்ராப்ளம் போகிறதுக்கு அருகில் விநாயகர் இருக்காரான்னு பார்த்து வச்சுக்கோங்க. எங்கேயாவது சுத்தமான இடத்துல ஒரு கைப்பிடி அருகம்புல் சேகரிச்சுக்கோங்க. இல்லை ஒரு அரைக்கீரை கட்டு, அகத்திக்கீரை கட்டு திங்கக்கிழமை தோறும் வாங்கி கொண்டு போய் விநாயகர் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விநாயகர் பாதத்தில் வைக்க சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை சரியாகும்.
ஒரு மூணு திங்கக்கிழமை கொடுங்க. எப்போவுமே அதை ஒரு பழக்கமாக நீங்கள் ஒரு பூஜையாக செய்யலாம். ஒரு கீரைகளை கண்டால் பாதி கீரையை சமைக்க எடுத்து வச்சுட்டு பாதியை முடித்து போட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து விநாயகர் பாதத்தில் வைக்க சொன்னால் கஷ்டங்கள் தீரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தீரும். இந்த மாதிரி இது பிரச்சனைகளுக்கு பிள்ளையார் தான் நிவர்த்தி. ஒரு கீரை கட்டை பார்க்குறீங்க, ஒரு தேங்காய் இருக்கா கொண்டு செதறுகாய் போடுங்க. கீரையை பாதியாக்கி பாதியை சமைங்க, பாதியை கொண்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பிள்ளையார் பாதத்தில் வைங்கன்னு சொல்லுங்கள். அரச மரத்தோடு சேர்ந்து தான் பிள்ளையார் இருப்பார். ஒரு பதினோரு சுற்று சுற்றுங்க. அப்படி நீங்கள் பிரார்த்தனைகளை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு கஷ்டங்களுக்கு இறைவன் ஒரு வழிகாட்டுவான். எங்கே இருந்தாவது வழி கிடைக்கும். சரிங்களா? திருவே என் இல்லம் வருவாய். காலையிலையும் சாயந்தரமும் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றலைனாலே பிரச்சனைகள் வரும். வீடை இருளை போடக்கூடாது. மகாலட்சுமியுடைய சொரூபந்தான் விளக்கு. திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே.